சிறுதுளி அமைப்பின் சார்பாக தொண்டாமுத்தூர் அருகே உள்ள புதுக்காடு மற்றும் கீழ்ச்சித்திரைச்சாவடி அணைக்கட்டு சீரமைக்கும் பணி துவங்கப்பட்டது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் துவக்கி வைத்தார். கோவை மாவட்டத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள சிறுதுளி அமைப்பு கடந்த 2003ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு நீர்நிலைகளை புனரமைத்தல், மழைநீர் சேகரித்தல், மரம் நடுதல், திட மற்றும் திரவக்கழிவு மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்று சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பணிகளை கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலும் செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 2025 சிறுதுளி அமைப்பானது கோவை மாவட்ட நிர்வாகம், நீர்வளத்துறை மற்றும் கரூர் வைசியா வங்கியுடன் இணைந்து கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் உள்ள நொய்யலாற்றின் முக்கிய அணைக்கட்டுகளான புதுக்காடு மற்றும் கீழ்ச்சித்திரைச்சாவடி அணைக்கட்டுகளை தூர்வாரி புனரமைக்கும் திட்டத்தை துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டு திட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக கரூர் வைசியா வங்கியின் CSR தலைமை அலுவலர் நதியா மாலி, சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் மற்றும் நீர்வளத்துறையின் உதவி பொறியாளர் நல்லதம்பி மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர்கள் பழனிசாமி மற்றும் ஆறுசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வனிதா மோகன் கூறியதாவது: நொய்யல் ஆற்றில் ஆண்டிற்கு 40க்கும் குறைந்த நாட்களே மழைநீர் ஓடுவதால் அதனை சேமித்து விவசாயத்திற்கு பயன்படுத்த நம் முன்னோர்கள் அணைக்கட்டுகளை கட்டி ஆற்றில் பாயும் நீரின் திசையை மாற்றி வாய்க்கால்கள் மூலம் குளம் மற்றும் குட்டைகளில் சேமித்து வைத்தனர். அது இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விவசாயம் செழிக்க மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் உயர பெரும் பங்களித்தது. நாட்போக்கில் இந்த அணைக்கட்டுகளில் போதிய பராமரிப்பு மற்றும் தூர்வாரப்படாததால் வண்டல் மண் படிந்து மற்றும் வாய்க்கால்கள் புதர்களுடன் காணப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பாசன மதகுகளை உபயோகிப்பதில் சிரமம் உள்ளது. இதன் விளைவாக விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இந்த புனரமைப்பு பணியானது நிலத்தடி நீர்வளம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். இத்திட்டத்தின் மூலம் 65 மில்லியன் லிட்டர் சேமிப்பு திறனை உயர்த்த முடியும். அணைக்கட்டு அருகிலுள்ள விவசாயிகளின் விவசாய உற்பத்தி திறன் உயர்வு காணும். சாகுபடி செய்யப்படும் நிலப்பரப்பு விரிவடையும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.